சிற்பி ஒரு கல்லை கோயில் படி என்று வைத்தனன், மற்றும் ஒரு கல்லை கும்பிடும் சாமி என்று வைத்தனன். உலகினோர் தேவினி யாரை எங்கனம் சமைத்தற்கெண்ணமோ அங்கனம் சமைப்பாய். எற்றுக்கு எவ்வவர்க்கு எப்பதவி ஈவதென்று முற்றும் உணர்ந்தவளே ஈங்குனை சரணென்றெய்தினேன் என்னை அருங்கலை புலவன் ஆக்குவையே. மகாகவி பாரதியாருடைய நினைவு நாள் என்று. காலா என் அருகில் வாடா, சற்றே உன்னை மிதிக்கிறேன் என்று சொன்ன பாரதியாருக்கு பக்கத்தில் போக பயந்து அவருடைய உயிரை வாங்குவதற்காக யானையை அனுப்பினான் யமன். அவ்வளோ பயம் பாரதியாரை பார்த்தா. முப்பத்தெட்டு வயதில் மிகப்பெரிய சாகசங்கள் செய்தவர். புஸ்தகங்கள் படிக்கிறதுனால என்ன ஆகும்? புஸ்தகங்கள் படித்தா என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? நீங்கள் பாரதியாருடைய பாஞ்சாலி சபதத்தை ஒரு தடவை படித்து பாருங்க. அஸ்தினாபுரத்துக்கே உங்களை கூப்பிட்டு போவான். அந்த தாயக்கட்டை விளையாடுகிற இடத்துலையே சகுனியோடு உங்களை உட்கார வைப்பான். சகுனியை பேசும்போதெல்லாம் நாம் பல்ல கடிக்க வேண்டியிருக்கும். அப்படி ஒரு காட்சியை பாஞ்சாலி சபதத்தில் வைப்பான். ஒரு சினிமா ஓடுறது போல ஓடும். உட்காந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. சொக்கட்டான் எப்படி விளையாடுகிறார்கள்ங்கிறத சொல்கிறான். நிறைய நேரம் பேசுறதுக்கு முடியாது. ஒளி சிறந்த மணியின் மாலை ஒன்றை அங்கு வைத்தான், களிமிகுந்த பகைவன் எதிரே கனதனங்கள் சொன்னான். விடியுமைக்கு முன்னே மாமன் வென்று தீர்த்து விட்டான், பழியில்லாத தருமன் பெண்ணும் பந்தயங்கள் சொல்வான். விளையாட்டு விளையாட ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப உக்கிரமாக விளையாட்டு போய்கிட்டு இருக்கு. ஆடு இழந்து விட்டான் தருமன், ஆள் இழந்து விட்டான், ஆடு இழந்து விட்டான் தருமன், ஆள் இழந்து விட்டான். பாயுமாம் ஒரு எட்டில் அங்கு பாரமான பொற்றேர் தாயமுருட்டலானார் அங்கே சகுனி வென்று விட்டான். சகுனி சொல்றான், நாடு இழக்கவில்லை தருமா, நாட்டை வைத்திடன்றான். எல்லாத்தையும் வச்சுட்டேன், என்ன வைக்கிறதுக்கு என்ன இருக்கு, நாட்டை வச்சு விளையாடு என்று சொல்றான். எவ்வளவு கோபம் பாரதியாருக்கு. கோபம் தலைக்கேறி பாரதியார் சொல்கிறார், எப்படி இந்த நாட்டை வைத்து விடல விளையாடலாம்? நீ யார்? இந்த மக்களுக்கு பிரஜைதானே. கோயில் பூசை செய்வோன் சிலையை கொன்று விற்றல் போலும், வாயில் காத்து நிற்போன் வீட்டை வைத்தழத்தல் போலும், ஆயிரங்களான நீதி அவை உணர்ந்த தர்மன் தேயம் வைத்திழந்தான் சீச்சி சிறியர் செய்ய செய்தான். இதெல்லாம் வச்சு விளையாடுறதுக்கு என்னடா உனக்கு யோக்கியது இருக்கு? கோயிலில் பூசை வைக்க சொல்லியிருக்கு பூசாரியை. அவர் பூசை மட்டும்தானே வைக்கணும். பூசையெல்லாம் வச்சு முடித்து ஆளுகள்லாம் அந்த குறைஞ்ச குறைஞ்ச பிறகு வெளியே வந்து அங்கிட்டு இங்கிட்டு எட்டி பார்த்துட்டு எல்லாரும் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சிலையை எடுத்து கக்கத்தில் இடிக்கிட்டு நேராக அஞ்சாம் நம்பர் ஒயின் ஷாப்புக்கு போனாருன்னு. எவ்வளோப்பா கொடுக்கலாம் அதுக்கு? நல்ல சிலைப்பா, ஏதோ பார்த்து போட்டு கொடு, ஒரு ஓல்டு மங்கு வேணும்னா தரலாம். ஏய் என்ன எவ்வளோ பெரிய சிலையை கொண்டாந்துருக்கேன், ஓல்டு மங்குங்க. கோயில் பூஜை செய்வோன் சிலையை கொன்று விற்றல் போலும், வாயில் காத்து நிற்போன் வீட்டை வைத்திழத்தல் போலும். வாட்ச்மேன் இங்கிட்ட ஒரு வீடு, இங்கிட்ட ஒரு வீடு, ரெண்டு வாட்ச்மேன், ரெண்டு வீட்லையும் சினிமா போயிட்டாங்க. ரெண்டு பேரும் உக்காந்து சீட்டு விளையாண்டாங்க. ஒருத்தன் தோத்துட்டான். தோத்த விட்டு ஜெயிச்சவன் சொன்னான், துட்டு இருந்தால் விளையாடு, இந்த கடன் சொல்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாது. இப்போ என்ன துட்டு இல்லைன்னா என்ன, இந்த வீட்டை வைக்க யார் வாட்ச்மேனாக இருக்கான்ல அந்த வீட்டை இவன், அப்போ நான் என் வீட்டை வைக்கேன், அவன் வாட்ச்மேனாக இருக்கான்ல. ஒருத்தன் தோத்துட்டான். மறுநாள் காலையில் ஜெயிச்சவன் சட்டி மனையெல்லாம் தூக்கிட்டு, என்ன முதலாளி என்ன வீட்டை காலி பண்ணலையா சொல்லி அவங்க வாட்ச்மேனு நேற்று சீட்டு விளையாட்டில் தோத்துட்டோம் அவங்க வீட்டை வச்சு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்குது தர்மன் விளையாண்டது. எப்படி இதெல்லாம் நாடா என்னது? பாரதியார் கேட்கிறார், அவ்வளோ கடுமையான கோபத்தில் கேட்கிறார். இந்த நாடு எப்படி நாடியா, எந்த மாதிரி நாடு இது? எல்லா மதங்களும் எல்லா மதங்களும் ஒற்றுமையாக இருந்த காலம். திருச்சியில் ஹார்மோனிய சக்கரவர்த்தி டி எம் காதர் பாட்ஷான்னு ஒருத்தர், ஹார்மோனிய சக்கரவர்த்தி டி எம் காதர் பாட்ஷா, அவர் மேடையில் ஏறிட்டான்னா அவர் பாடின பாட்டை வச்சு கண்டுபிடிச்சி அவரை உடனே அரெஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. நாற்பது முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறார். ஆனால் அவர் பாடினது பக்தி பாடல் தான் படிப்பார். பக்தி பாடலுக்குள்ள விடுதலை வேட்கையை உள்ளே நுழைத்து படிப்பதில் அவரை மாதிரி கெட்டிக்கார ஒருத்தரும் கிடையாது. பல தடவை போலீஸ் அவங்கள முயற்சி பண்ணி பார்த்து அவர் திருந்துற மாதிரி இல்லை. ஒரு கொலைக்கேசில் மாட்டி விட்டாங்க அவரை, ஒரு கொலைக்கேசில். இது பாரதியார் காலத்தில் நடந்தது.
ஒரு கொலை கேஸில் மாட்டி விட்டாங்க. அப்போது விசாரித்த நீதிபதி அவருக்கு தூக்கு சொல்லிட்டார். இத்தனாம் தேதி தூக்கு தூக்கு போட்டுரு. மறுநாள் போய் அவரை எழுப்பி வாங்கய்யா தூக்கு போடணும் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்க. தூக்கு போட வந்தால் அந்த காலத்தில் கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசையை சொல்லுவாங்க. இவர் என்னுடைய ஹார்மோனியத்தை ஒரு இடம் எடுத்து வச்சு நான் வாசிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே எடுத்துகிட்டு வர ஹார்மோனியத்தை கொண்டு அதை வச்சாங்க. அந்த ரொம்ப நாளைக்கு பிறகு அந்த ஹார்மோனியத்தை தன்னுடைய காதலியை தொட்ட மாதிரி தொட்டு பாட ஆரம்பித்தார். டி எம் காதர் பாட்ஷா என்ன பாட்டு பாடுறாரு தெரியுமா? சுருளிமலை மேலுளவும் வேளாவா, உன்னை ஸ்தோத்தரித்தன் சுப்பிரமணிய சீலாவா. சுருளிமலை மேலுளவும் வேளாவா, உன்னை ஸ்தோத்தரித்தன் சுப்பிரமணிய சீலாவா. சுருளிமலை மேலுளவும் வேளாவா. ஐம்பது நிமிடங்கள் படிக்கிறார் இந்த இந்த பாட்டை. தூக்கு போட வந்த டாக்டரு, தூக்கு போட வந்த அதிகாரி, ஜட்ஜு, எல்லா அதிகாரி எல்லாரும் அப்படியே அப்படியே அசந்து போய் நின்றுட்டான். தூக்கு போடுற நேரம் கடந்து போச்சு. தூக்கு போடுற நேரம் கடந்து போச்சுன்னா தூக்கு போட முடியாது. பழையபடி இவரை கூட்டு போய் ஜட்ஜிட்ட ஆதர் ஆஜர்படுத்தி ச சரியான காரணம் சொல்லி அதுக்கப்புறம் தான் இவரை தூக்கில் போடணும். இப்போ பழையபடி ஜட்ஜிட்ட கூட்டு போகிறாங்க. ஜட்ஜி அப்போ வெள்ளைக்கார ஜட்ஜி, என்னையா அது தூக்கில் போட சொன்னால் போடாமல் இருந்துக்கிட்டு காரணம் சொல்லிட்டு இருக்கேன்னா என்னாச்சு? ஐயா ஒரு பாட்டு படிச்சாரியா, நாங்கள் மெய் மறந்து நின்றுட்டோம். நெய்யா அவங்களோட வம்பா இருக்குது. என்ன பாட்டு படித்தார் எப்படி? ஏ இந்த பாட்டை படியா. உட்காந்தார். பழைய வீடு ஆர்மை பெட்டி எடுத்து வச்சார். தத்தும் கரை கடல் மீது நின்றவா, பக்தரை காத்திடும் சிவபாலகா, முக்தி நிலை தருபவனே மோன வடிவானவனே, சக்தி உமை பாலகனே சண்முகவா. முக்தி நிலை தருபவனே மோன வடிவானவனே, சக்தி உமை பாலகனே சண்முகவா. இது மட்டும்தான் அவர் பாடலில் இருக்கும். திருப்பி ஒரு நாற்பது வரிகள் விடுதலை வேட்டையை தூண்டக்கூடிய அளவிற்கு எரிச்சலை கிளப்பக்கூடிய, வெள்ளையர்களுக்கு எரிச்சலை கிளப்பக்கூடிய பாடல் வரிகள். இப்போ ஜட்ஜு தன்னை மறந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் டயத்தை விட்டுட்டார்.
ஐயா ஐயா நேரம் முடிஞ்சு போச்சு, நேரம் முடிஞ்சு போச்சு. ஜட்ஜு சொன்னார், ஒரு பாடலை அவ்வளோ பேரும் மெய்மறந்து கேட்கும்படியாக பாடுற ஒருத்தனா ஐயா கொலை பண்ணியிருப்பான், யார்கிட்ட வந்து சொல்கிறீங்க நீங்கள்? இந்த ஆளை நான் விடுதலை செய்கிறேன்ட்டார். விடுதலை. இதில் பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், பாட்டை பாடியது டி எம் காதர் பாட்ஷா என்ற இஸ்லாமியர். பாடல் பாடப்பட்டது முருகனை பற்றி. தீர்ப்பு கூறிய வெள்ளையர் கிறிஸ்தவர். எந்த பண்பாட்டைத்தான் பாரதி கேட்டான், இந்த பண்பாட்டைத்தான். ஆரியா நான் கிறிஸ்தவத்துக்கு மாறிவிட்டேன், பாரதிகிட்ட சொல்றார், நான் கிறிஸ்தவத்துக்கு மாறிவிட்டேன். எதுவாக இருந்தால் என்ன, கிறிஸ்தவமோ முகமதியரோ இந்துவோ எவராயிருந்தாலும் இந்த தேசத்தை மறக்காதீர்கள். பாரதியார் சொன்னது, இந்த தேசத்தை மறக்காமல் இருங்கள், அதானே உண்மை. அதைத்தான் பாரதி தன்னுடைய முப்பத்தெட்டு வயது வரை அதைத்தான் சொல்லிட்டு போனாரு. அப்போ அந்த அந்த பாரதியாருக்கு நாம் என்ன கடமைப்பட்டிருக்கிறோம்? எத்தனை வருஷமாச்சு, என்ன கடமைப்பட்டிருக்கிறோம்? கடன் பட்டிருக்கிறோம். கடன் அப்படின்னா கடமைன்னு அர்த்தம். கடன்னா ரொம்ப பேர் வாங்கிக்கிட்டது இழுத்தடிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கடன் பட்டா நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அப்பர் சொல்வார்ல, என் கடன் பணி செய்து கிடப்பது அப்படின்னு. அவர் ஒரு இடத்துல கொத்தடிமையாக இருக்காருன்னு அர்த்தம். என் கடன் பணி செய்து கிடப்பதேன். அவர் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வந்தான்னா அது ஒரு ஆள் அவர் எங்கேயோ சொசைட்டியில் லோன் வாங்கியிருக்கார் போல்க. கடமை, கடமைப்படுவது, சொல் திறம்பாமை. வள்ளுவர் சொல்றார், கடன் கடமை என்ன? சொல் திறம்பாமை. பொய் பேசக்கூடாது, அதான் உண்மை. ஒருத்தன் கடன் வாங்கியிருக்கான், கடன் வாங்கினா அவன் திருப்பி க கட்ட வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? அவனுக்கு கட்டவே இல்லை. அவனா அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டான். கடன் கொடுத்தவன் ரொம்ப நாளாக இழுத்து அடிச்சிட்டான். ஒன்றா போய் சட்டையை பிடிச்சிட்டான். இனிமேல் நான் எங்கேயும் போகிற மாதிரி இல்லை, துட்டை வச்சுட்டு வேறு வேலையாக பாரு. அவன் சொன்னான், ஏய் உன் காசை வாங்கிட்டு போப்பா, பெரியவர் மாதிரி வசூல் பண்ண வாங்கிட்டார், வா உன் கையில் வாங்கிக்கோ உன் காசை அப்படின்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போய் வீட்டுக்கு பின்னாடி போய் குழியை தோண்டுனான். இல்லை குழியை தோண்டுறான், புதையல் எடுத்து தர போகிறானா அப்படின்னு பார்த்தா குழியை தோண்டி அதில் ஒரு புளிய முத்து விதையை போட்டான். புளிய முத்து விதையை போட்டு மூடி அதில் தண்ணியை ஊற்றிட்டு மொதப்பறி உனக்கு தான் அப்படின்னா.
எது இந்த புளியத்தை போட்டிருக்கான்ல, இதை மரமாகி இதை பழம் கொடுக்கும்ல, அது மொதப்பறி உனக்கு தான், வேறு எவனுக்கும் கொடுக்க மாட்டேன். அவன் பார்த்துருக்கான், ஐயோ இப்படி பயலுக்கு நான் கடனை கொடுத்துட்டேன் அப்படின்னு தலையில் அடிச்சிருக்கான். தலையில் அடிச்சுட்டு சிரிச்சிருக்கான், இப்படி முட்டா பயலுக்கு நான் கடனை கொடுத்தேன்னு. அவன் சொல்லியிருக்கான், சிரிப்பப்பா சிரிப்பை, ஏன் சிரிக்க மாட்டே, துட்டு கை சேர்ந்து போச்சுன்னு திரிக்க அப்படின்னானா. அப்போ நாம் இத்தனை ஆண்டு காலம் சுதந்திரம் கொண்டாடுறோமே, பாரதியாருக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? அந்த பண்பாடு, அந்த ஒற்றுமை, அதை தனியாக விரும்பினான். தன்னுடைய வாழ்நாளெல்லாம் அதைத்தானே விரும்பினான், அதைத்தான் நம்ம செய்ய சொல்கிறோம். அது மட்டுமல்ல, பாஞ்சாலியை இழுத்துட்டு வர்றான் ஐயா. சொக்கட்டான் விளையாண்டு தோற்று போய் பாஞ்சாலி இழுத்துட்டு வர்றான். இழுத்துட்டு வரும்போது ஒரு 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 இளவரசி, ஒரு நாட்டினுடைய இளவரசி சொக்கட்டான்ல புருஷன் வச்சு தோத்துட்டான். தோத்த உடனே இவன் துச்சாதனன் போய் அவளை கூந்தலை பிடிச்சி இழுத்துட்டு வரான். எப்படி தெருவழியே இழுத்துட்டு வரான் ஒரு பொண்ணை. யாரும் என்னன்னு கேட்கல. கேட்கணும் இல்லையா யாராவது? வழிநடக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்று பார்த்திருந்தான். என்ன கொடுமையாது இப்படியா ஒரு பொம்பளை பிள்ளைய, ஒரு பொம்பளை பிள்ளைய, அதையும் ஒரு இளவரசியை, ஒரு நாட்டினுடைய இளவரசியை இப்படி இழுத்துட்டு போகலாமா என்று வழிநடகம் மொய்த்தவராய் என்ன கொடுமைது என்று பார்த்திருந்தான். இந்த இடத்துல பாரதி துள்ளி விழுந்து எந்திரிச்சு தெரிச்சு பேசுகிறான். இலக்கியத்தில் இது ஒரு வகை, அவனால் தாங்க முடியல. ஊரவர் தன் கீழ்மை உரைக்கும் தரமாமோ வீரமிலான் நாய்கள் விளங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தராதளத்தில் போக்கியே பெண்ணை அவள் அந்த புறத்தில் சேர்க்காமல் நெட்டை மரமென நின்று பெட்டை புலம்புள் புலம்பினார், இது பிறருக்கு துணையாமோ என்று பாரதி அந்த பாட்டை எழுதும்போது உள்ள விழுந்து பேசுறான். இலக்கியத்தில் இது ஒரு வகை. தன்னை மறந்து தாங்க முடியாமல் மக்கள் இப்படி இருக்கிறாங்களே, என்ன இப்படி இருக்கிறாங்க, கொஞ்சமாவது அவருக்கு ஒரு ரோசம் வேண்டாமா? வரியை போட்டாலும் கட்டுறாங்க, போடலைன்னாலும் கட்டுறாங்க, வரி போட்டாலும் கட்டுறாங்க, போடலைன்னா குறைச்சிருக்குனாலும் பேசாமல் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏன் ஏன்னு கேட்கலாம் இல்லையா? கேட்கல. ஒருத்தருக்கு வரியை போட்டிருக்காங்க, போட்டால் அவன் ஏய் இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஐம்பதாயிரம் தான் கட்டினேன், இப்போ என்ன இவ்வளோ போறியண்ணா, இந்த மாதம் ஒரு லட்சமியா உனக்கு, சரி போடு போடியா, அடுத்த மாதம் ரெண்டு லட்சம் போடியா, அடுத்த மாதம் அஞ்சு லட்சம் போடு.
பத்து லட்சம் போட்டாங்க. கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டான். என்னை கூப்பிடியா, அங்கே டெல்லிக்கு கூப்பிடியா, அவனை பாராட்டணும், பாராட்டி இவனை மாதிரி எல்லாரும் கட்டுங்கன்னு சொல்லி இந்தியா முழுமைக்கும் அவனை ஒரு உதாரணமாக காட்டணும். அவர் கூப்பிடுங்க. ஒன்று தலையில் அந்த சாக்கை தூக்கி வச்சுட்டு போயிருக்கான். இறக்குங்க இறக்குங்கய்யா, இந்த சாக்கை இறக்குங்கய்யா, இறக்கி இந்த டொனோமினேஷன் போட்டு அந்த ரூபாயை பூரா பிரிங்க, இறக்குங்கன்னு இறக்கியிருக்காங்க. இறக்கி இந்த சாக்கை பிரித்து பார்த்தா அது ரூபாய் இல்லை, ரூபா நோட்டை அடிக்கிற மிஷின். ஏய் என்னப்பா அது, முடியலை. நானும் எவ்வளோ தான் அடிப்பேன் உங்களுக்கு, போட போட கட்டிட்டு தானே இருக்கேன், எவ்வளோ தான் வேலை செய்ய முடியும்யா, எனக்கு வேறு வேலை இல்லையா, அதான் நாலு பட்சம் ப கல்யாண பத்திரிக்கைக்கு போக வேண்டியிருக்கு. உங்களுக்கே அடிச்சுக்கிட்டு உக்காந்துருந்தா நீங்களே அடிச்சுக்கோங்க, நீங்களே அடிச்சுக்கோங்க, உங்களுக்கும் முடியலையா கீழே என் பேரை போட்டுவாங்க, எத்துவாளி ஏமராஸ் முடுக்கலாம்பட்டி அன்பளிப்பு அப்படின்னு போட்டு உங்கள் கம் கம்பெனியில் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு விறுவிறுன்னு போயிட்டான். ஏ அப்படி செஞ்சால் தான் க வரி கட்ட முடியுமா ஒரு அரசாங்கம்? வள்ளுவர் சொல்கிறாரே, கொடு என்ற இடைவெளியில் கள்வன் பிடிச்சி இப்போ இழுக்கிறான் இல்லையா, அதுக்கு ஒப்பானது இல்லையா என்று பாரதியாரும் சொல்கிறார். கூட விழுந்து பேசுகிறார், குடும்பக்காரனை பார்த்து கூட விழுந்து பேசுகிறார். இதே மாதிரி ஊட விழுந்து பேசுறது இன்னொன்று இருக்குது, அது ஒரு வகை. கும்பகோணத்தில் அனந்தசேன பெருமாள் படுத்திருக்கிறார். திருமழிசை ஆழ்வார் போகிறார் அவரை பார்த்து கும்பிட்றது. படுத்திருக்கிற அனந்தசேன பெருமாளை பார்த்து திருமழிசை ஆழ்வார் மூசு மூசுன்னு அழுகிறார். அழுகிறார். என்ன சொல்லி அழுகிறாரு? பதினாலு வருஷம் காட்டில் அரைஞ்ச இல்லை, உனக்கு கால் வலிக்காதா, அதானே இப்படி படுத்திருக்க, அதான் இப்படி படுத்திருக்க, பிறகு உலகத்தை வேற தாங்கடிய, கால் வலிக்காது, கால் வலிக்கும்ல அப்படின்ட்டு கண்ணீர் விடுறார். அவர் வருத்தத்தை பாருங்க. ஏதோ ஒரு வகையில் இலக்கியத்தில் ஊட விழுந்து பேசுறது. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்கு ஞால மோனமாய் இடந்தமை குழுங்கவோ இடங்குமால் வரைச்சுறும் கடந்த கால் பரந்த கார் இருக்கலை குடந்தையுள் கடந்த காலை காரிரு கலந்தை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனி.
இவர் போய் பார்க்குறாராம், கண்ணீர் விட்டு அழுகிறாருல்ல, அவர் எந்திரிக்கிறாராம். எந்திரிச்சு ஏ எந்திரிக்க வேண்டாம், படுத்து படுத்துக்கோய்யா, படுத்து படு படு, கால் வலிக்காதா, படுத்துக்கோ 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 பார். அவர் அது சிலை. ஆனால் இவர் மனசில் அவர் எந்திரிக்கிற மாதிரி இவருக்கு ஒரு தோற்றம். எந்திரிக்காதையா படியா, நம்ம இந்த யாரையாவது பார்க்க போனால் பழங்கள்லாம் வாங்கிட்டு போகிறோம், ஹார்லிக்ஸ் பாட்டெல்லாம் வாங்கிட்டு போகிறோம், நம்மளை பார்த்தோன்னு வேகமாக எந்திரிக்காது இல்லை, அது மாதிரி அனந்த சயன பெருமாள் எந்திரிக்கிறாருன்னு சொல்லி இவராக ஒரு கற்பனை பண்ணி, நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்கு ஞாலம் மோனமாய் இழந்தமைக்குள்ளொங்குவோ இடங்குமால் வரை சிறும் நடந்தகால் காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து, படுத்துக்கிட்டே பேசியா, கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே என்று இலக்கியவாதிகள் இப்படியெல்லாம் உள்ளே விழுந்து பேசுவது இயல்பு. தன்னை கரைத்து கொள்வது, அதில் நம்ம உள்ள உள்ள விழுந்து கரைத்து கொள்வது. இதில் இலக்கியவாதிகளுடைய போக்கை நம்ம அப்படியே விட்டுறணும். நம்ம போய் அதில் போய் சேர்க்கிறது இருக்க, அதை மட்டும் செய்யக்கூடாது. தமிழுக்கு செய்யக்கூடிய துரோகம். ஔவையார் போய் நவாப்பழம் கேட்குறா ஒரு மாடு மேய்க்கிறவங்ககிட்ட. மாடு மேய்க்கிற சிறுவன் நவாப்பழத்தை மேலே வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம்.